தமிழக முதல்வர் அண்ணன் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய பிறந்த நாள் மற்றும் நம்முடைய துணை முதல்வர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை சேர்த்து மிக சிறப்பாக இது நான்காவது நிகழ்ச்சியாக நந்தா சரவணன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பள்ளி மாணவர்களுக்கு அனைவருக்கும் அவர்களுக்கு கிஃப்ட் கொடுத்து பரிசுகள் கொடுத்து 10th +2 mark எடுத்த அனைவருக்கும் கொடுத்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் அவங்களுக்கு மோட்டார் சைக்கிள் கோல்டு காயின் சொல்லிட்டு மிக சிறந்த முறையில் கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தியிருக்காரு. தொடர்ந்து மகளிருக்கு எல்லாமே ஊக்கத்தொகை கொடுத்துருக்காரு, தள்ளு வண்டி கொடுத்துருக்காரு, தட்டு வண்டிகள் கொடுத்து அந்த கடை வைக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஒரே நேரத்தில் 100 பேர் தையல் மிஷின் கொடுத்துருக்காரு. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நம்முடைய கழக வளர்ச்சிக்கும் கட்சிக்காரர்களுக்கு வந்து நல்ல நலத்திட்டங்களை கொடுத்து தலைவர் பேரில் வந்து சிறந்த நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். இன்று வந்து இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அவங்க வீட்டு இல்ல நிகழ்ச்சிகளுக்கு சாமினா சேரு மற்றும் சுபகாரியங்கள் செய்வதற்கான பொருட்களும், அதே போன்று துக்க நிகழ்ச்சிகளுக்கு ஒரு வேனும், அந்த சபை பெட்டிகளும் ஐஸ் பாக்ஸும் வந்து இன்னைக்கு வந்து எல்லா பகுதியும் கிடைக்கிற மாதிரி வச்சு இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. இது வந்து மிக வர ஒரு பேரளவில் இல்லாமல் அவர் எப்போதும் வந்து சிறந்த முறையில் சமூக சேவை செய்கிறவர். கொரோனா காலத்துலையும் சரி, மற்றபடி மழை காலங்களையும் சரி, இப்போ அடித்த பெஞ்சல் புயலையும் சரி, எல்லாத்துலேயுமே களத்தில் நின்று முன்னணி ஒரு போராளியாக மக்களுக்கு உதவக்கூடியவர். இன்னைக்கு மிக சிறந்த முறையில் இதையும் சேர்ந்து ஒரு இந்த பகுதி மக்களுக்கு அவர்களோடு ஒருவராக ஏற்கனவே 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இப்போ அவர்களோடு ஒருவராக இருந்து தொடர்ந்து மக்கள் பணி செய்திருக்கிறார். எதிர்காலம் சிறந்த முறையில் அவருக்கு இருக்கும். கழகத் தலைவருடைய அன்பையும் நேரடியாக பெற்றவர் அவர். அதனால வந்து எதிர்காலம் முத்தியால்பேட்டை தொகுதி மிக சிறந்த முறையில் இருக்கும் வந்து என்னுடைய சொல்லுப்பா.
வரும் தேர்தல் இந்த முதல் தேர்தல் முத்தியால்பேட்டை திமுக கேட்டு
முத்தியால்பேட்டை தொகுதியில திமுக இப்போ நேற்று வந்து எங்க அமைப்பு செயலாளர் சொல்லிட்டு போனாரு, 30 தொகுதியிலையும் கழகத்தை வலுப்படுத்துறோம், உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துறோம், பிஎல்ஏ பிஎல்சி 2 போடுறோம். ஒரு கட்சி வந்து தயார் நிலையில எங்க கழக தோழர்லாம் வந்து மிலிட்ரி போல நிற்பாங்க. எங்க தலைவர் எந்த சீட்டு எங்களுக்கு கொடுக்குறாரோ அதுக்கு நாங்கள் இறங்கி வேலை செய்வோம். எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறத்துக்கு கடுமையாக உழைப்போம். எந்த சீட்டு யார் வாங்குறாங்க எல்லா இடத்துலையும் 30 தொகுதியிலையும் கழக தலைவர் நிற்கிறதா தான் நான் நினைப்போம்.
காங்கிரஸ் பார்ட்டி வந்து எல்லா தொகுதியுமே இறங்கி வந்து அங்கங்க உணவு பொருட்கள் பண்ணி இந்த மாதிரி வேலை பார்த்து, அதுவே எதிர்கட்சியும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அதை விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு.
அவர் விமர்சனம் பண்றாரு. நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பத்திரிகையாளர் உங்ககிட்ட வேண்டுகோளா வைக்கிறேன். புதுச்சேரியில கொரோனா வந்திருக்குது. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வந்து புயல் அடிச்சிருக்குது. இப்ப இந்த மழையில வந்து மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த கொரோனாவில மக்கள் இறந்தப்ப இப்பெல்லாம் வந்து இந்த இந்தியாவில தான் இருந்தாங்களா வெளிநாட்டுல இருந்தாங்களான்னு தெரியல. அவருடைய தோழர் ஜான்குமார் இங்கே தான் இருந்தார், வெளியில எங்கேயும் போயிடல. அப்பெல்லாம் இந்த புதுச்சேரி மக்கள் மேல ஒரு பாசம் வரல அவங்களுக்கு. அவங்க எந்த கோரிக்கைக்கு வந்தாங்க, எது நிறைவேறல, எதுக்கு அவங்க இதெல்லாம் செய்யறாங்கன்றது உங்களுக்கு தெரியும் எல்லாமே. அவங்க யாருடைய டீமா வந்து இங்க வேலை செய்யறாங்கன்னு தெரியும். நாங்க வந்து இப்ப இந்த கட்சி வந்து ஒரு நூற்றாண்டு கண்ட கட்சி, திமுகவே 75 வருஷமா இருக்கிற கட்சி. நாங்க எல்லாத்தையும் பார்த்து வந்துருக்கோம். வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்படாத ஒரு கட்சி இது. எலெக்ஷன் கோசம் யாரும் ஏற்படுத்தப்பட்ட கட்சி இல்லை. நாங்க 30 வருஷம் ஆச்சு ஆட்சி பார்த்து, அதுக்கோசம் யாரும் சோர்ந்து இல்லை. இன்னைக்கு களத்துல போராளியா நிக்கிறோம், போராடுறோம். வெற்றி தோல்வி பத்தி கவலை கிடையாது. அப்படி மக்களை, பாண்டிச்சேரி மக்களை சாப்பாடை போட்டு காசை கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம் அவங்க நினைச்சாங்கன்னா புதுச்சேரி மக்களை தப்பா ரெண்டு இடம் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு நாள் ஒரு மைக்கு பாக்கெட்ல வச்சு அனுப்பிச்சிட்டான்.
இப்படியே இப்படியே இப்படியே. விடு விடு விடு, வாங்க வெளியே வாங்க, வெளியே வாங்க. உன்கிட்ட மைக்குது, உன்கிட்ட தான் மைக்குது. இப்படி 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 இப்படி.
அப்படி பாருங்க, அப்படி பாருங்க.